Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நல்லபடியாக கோவிலில் ஜாக பூஜையை வந்து முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் விருமாண்டியும் சிவனாண்டியும் நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டரும் கூடவே போகிறாங்க. எப்படி அவன் வெளியில வந்தான்? அந்த அந்த சாமுண்டீஸ்வரியோட மருமக என்னன்னா அங்கே பெரிய கெத்து காட்டி வந்தா, நான் எப்படியாச்சும் என் மாமாவை கூட்டிட்டு வரேன்னு. ஆனால் அவன் முன்னாடி வந்தான், கொஞ்ச நேரம் கழிச்சு பின்னாடி அவனோட மாமன் வந்தான். எப்படியா இதெல்லாம் சாத்தியமாகும், எப்படி நீ விட்டா அப்படின்னு சொல்லி விருமாண்டி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இங்கே பாருங்கய்யா, அவன் என்ன என்ன வேலை பண்ணிட்டு வந்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா உயர் அதிகாரிக்கு வந்து Karthik ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே உயர் அதிகாரி நேராக போலீஸ் ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்திருக்காங்க. இவர் யார் தெரியுமா, எப்பேற்பட்ட ஆள், இவரோட மாமாவை எவ்வளோ தைரியம் இருந்தா நீ பிடிச்சி உள்ளே போட்டுருவ, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையா இப்போ நீ அவனு அவரை வெளியில விட போறியா இல்லை உன்னோட வேலையை வந்து ராஜினாமா பண்ணிட்டு கிளம்புறியா அப்படின்னதும் உடனே அந்த இன்ஸ்பெக்டர் மன்னிச்சிருங்கய்யா, சரி நான் இப்போவே வெளியில விடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக்கோட மாமாவை வெளியில விட்டுடுறாங்க. ஸோ இந்த விஷயத்த அந்த இன்ஸ்பெக்டர் விருமாண்டிக்கிட்டேயும் சிவனாண்டிக்கிட்டேயும் சொன்னதும் சிவனாண்டி செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு அவனுக்கு பவர் ஆயிடுச்சுல, இதை சும்மா விடக்கூடாது, அவ்வளோ பெரிய பவர் அவனுக்கு எங்க இருந்தையா வந்துச்சு அப்படின்னு சொல்லி சிவனாண்டி செம உச்சக்கட்ட கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. சரி விடுங்க சகல, எப்படியோ இந்த கும்பாபிஷேக கும்பாபிஷேக பூஜை வந்து நடக்கும்ல, அந்த பூஜைக்கு அந்த ராஜாவோட மாமன் வரமாட்டான், நீங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் இந்த கும்பாபிஷேக பூஜையை நான் கண்டிப்பா நடத்த விட மாட்டேன் அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து கிளம்பினதும் இன்னொரு பக்கம் நம்ம சிவனாண்டி கிட்ட விருமாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு சிவனாண்டி, இன்னும் ஒரு கும்பாபிஷேக கும்பாபிஷேக பூஜை இருக்கு. ஸோ அந்த பூஜை நடந்தா தானே இந்த கோவில கோவில்ல வந்து மக்கள் சாமியை வழிபடுவாங்க, அந்த பூஜையை நடத்தவே விடக்கூடாது. சொல்ல போனா சாமுண்டீஸ்வரி குடும்பத்திலிருந்து யாருமே இந்த ஊருக்கே வரக்கூடாதுங்கிற மாதிரி விருமாண்டியும் சிவனாண்டியும் திட்டம் போடுறாங்க திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி நேரா ஊருக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம Karthik வந்து ரேவதிக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி அப்படின்னதும் எதுக்கு இப்போ ஐஸ் வச்சிட்டு இருக்கா அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க.
இன்னைக்கு நல்லபடியாக நாம எல்லாரும் குடும்பத்தோட போய் பூஜையை நடத்திட்டு வந்திருக்கோம்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ தான். உன்னோட முயற்சியால தான் நாம எல்லாருமே கோவிலுக்கு போனோம் அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதி வந்து சரி சரி நான் உனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் இருக்கட்டும், நான் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன், எனக்கு நன்றியெல்லாம் வேணாம், இதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னதும் உடனே நம்ம Karthik வந்து சொல்லு என்ன உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு இன்னும் ரெண்டு நாளையால விசா வந்துடும், நான் ரெண்டு நாளையால ஆஸ்திரேலியா கிளம்ப போகிறேன். இந்த விஷயம் வந்து அம்மாவுக்கு தெரியவே கூடாது. அதே போல் நான் போனதுக்கு அப்புறமா தான் அம்மாவுக்கு நான் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா போயிட்டேங்கிற விஷயமே தெரியணும். உன்னோட விருப்பத்தை ப விருப்பத்தின் படி தான் என்ன நீ ஆஸ்திரேலியா அனுப்புனதா என் அம்மா கிட்டே சொல்லணும். இது மட்டும் நீ எனக்கு பண்ணினா போதும், வேற எதுவுமே வேணாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம Karthik வந்து சரி நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல, எப்படியோ நீ இந்த வீட்டை விட்டும் இந்த நாட்டை விட்டும் போறதா முடிவு பண்ணிட்ட, அதனால கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னதும் அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னுட்டு ரேவதி கிளம்பினதும் Karthik ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரேவதிக்கு அதே போல வந்து விசா வந்துருச்சு. உடனே Karthikட்ட வந்து காமிக்கிறாங்க, எனக்கு விசா கிடைச்சிருச்சு, நாளைக்கே நான் கிளம்ப போறேன். இங்க பாரு இப்போவும் சொல்றேன், கடைசி நொடிலையாச்சும் என் அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கு அவ்வளோதான், அதுக்கப்புறமா நீ என்ன பார்க்க முடியாது அப்படின்னதும் ரேவதி வாய்க்கு வார்த்தை இந்த விஷயத்தையே சொல்லி மிரட்டிட்டு இருக்காத, இப்ப என்ன நீ கிளம்பும் வரைக்கும் இந்த விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியக்கூடாது, அவ்வளோதானே, சரி கண்டிப்பா தெரிய வராது, அதுக்கு நான் பொறுப்பு போதுமா அப்படின்னதும் அப்படின்னா சரிங்கிற மாதிரி அன்னைக்கு நைட்டே வந்து லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ரேவதியை எப்படியாச்சும் போக விடாம தடுத்து நிறுத்தணும். ரேவதி கிளம்பினா சாமுண்டீஸ்வரி அத்தை மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்கிற எல்லாரும் உடைஞ்சு போயிடுவாங்க. என் தீபாவோட கனவே நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணுங்கிறது தான். என் தீபா கனவையும் நான் நிறைவேற்ற முடியாம போயிடும், பாட்டி தாத்தா எல்லாரும் உடைஞ்சு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இன்னும் இருபத்தொரு நாளையால கும்பாபிஷேகம் வேற நடக்க போகுது, அதுக்கு கண்டிப்பா ரேவதியே இருக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு Karthik வந்து ரேவதி கிட்டே கியூட்டா வம்பிழுக்கிறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.